இந்தியா என்பது பெண்களின் தேசம் என்பதையும் பெண்களை சக்தியாக வணங்கி கௌரவிக்கும் நாடு என்பதையும் மீண்டும் ஒரு முறை உலகிற்கு காண்பித்துள்ளது. பாகிஸ்தானில் நடைபெற்ற ஆக்ரோஷ தாக்குதலை தலைமையேற்று வெற்றிகரமாக நடத்திய விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோபியா குரேஷி ஆகிய இருவரும் மகாசக்திகளை ஒத்த வீராங்கனைகள் என உலகம் வியப்புடன் பாராட்டியுள்ளது. காஷ்மீரில் பகல்காம் பகுதியில தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர்ல நேற்று முன்தினம் நடுத்தர இரவிலே இந்தியா பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதிகளில் இருக்கிற ஒன்பது தீவிரவாத முகாம்களை சமர் வலிமையுடன் தாக்கியது. இந்த தாக்குதலை இரு வீர பெண்கள் தலைமையேற்றதே இந்த ஆபரேஷனின் சிறப்பம்சமாகும். இந்த தாக்குதலை நேரடியாக முன்னின்று வழிநடத்தியவர்கள் விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோபியா குரேஷி ஆகிய இருவரும் தான். புதன்கிழமை அதிகாலை ஒன்று ஐந்து மணிக்கு தொடங்கிய இந்த தாக்குதல் வெறும் இருபத்தி ஐந்து நிமிடங்களில், அதாவது ஒன்று முப்பது மணிக்குள் சிறப்பாக நிறைவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோபியா குரேஷி ஆகியோரை முன்னிலைப்படுத்தியே மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி தனது அறிக்கையை வழங்கினார். சில வார்த்தைகள் மட்டுமே தெரிவித்துவிட்டு பின்னுக்கு சென்ற அவர் மேடையை இரு வீர பெண்களுக்கே ஒப்படைத்தார். அவர்கள் எளிமையுடன் ஆனால் உறுதியான குரலில் அளித்த விளக்கம் பார்வையாற்றிய அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. அந்த நேரத்தில் கர்னல் சோபியா குரேஷி தெரிவித்ததாவது: நாங்கள் மேற்கொண்ட தாக்குதலுக்கான இலக்குகள் நம்பகமான உளவு தகவல்களும் எல்லை தாண்டிய தீவிரவாத குழுக்களுடனான தொடர்புகளும் அடிப்படையாக கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவை. இதில் பாகிஸ்தானின் எந்த இராணுவ தளமும் குறிவைக்கப்படவில்லை என தெளிவாக கூறினார். விங் கமாண்டர் வியோமிகா சிங் தனது பேச்சில், இந்தியா தனது பதிலடியில் மிகுந்த பொறுமையும் நிதானமும் காட்டியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் இதையும் மீறி நிலைமையை வலுக்கட்டாயமாக்கும் எந்த வகையிலும் செயல்பட்டால் அதற்கு உரிய பதிலடி அளிக்க இந்திய ஆயத்தப்படைகள் முழுமையாக தயாராக உள்ளன என தெளிவாக கூறினார். பாகிஸ்தானில் நடுத்தர இரவிலே பாரிவேட்டை மேற்கொண்டு பயங்கரவாத முகாம்களை அழித்த பிறகும் இந்த இரு வீரர்களின் முகத்தில் அமைதி நிலவியது என்பது அவர்களின் மன உறுதியையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்துகிறது. விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஒரு திறமையான ஹெலிகாப்டர் விமானியாக திகழ்கிறார். பொறியியல் பட்டதாரியான இவர் தனது குடும்பத்தில் முதல் தலைமுறை இராணுவ அதிகாரி என்ற பெருமையை பெற்றவர். பள்ளி நாட்களிலிருந்தே விமானியாகவே வேண்டும் என்ற கனவை மனதில் சுமந்தவர். அந்த கனவை நிஜமாக்கும் பாதையில் தேசிய மாணவர் படையில் சேர்ந்து விரிவான பயிற்சிகளை பெற்று வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய விமானப்படையில் விமானியாக தனது பயணத்தை தொடங்கினார்.
இவர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு பிராந்தியங்களின் சவாலான மற்றும் உயரமான நிலப்பரப்புகளில் சேட்டக் மற்றும் சீட்டா வகை ஹெலிகாப்டர்களை பாடுபட்டு இயக்கிய அனுபவம் பெற்றவர். மீட்பு பணிகளிலும் முக்கிய பங்கு வகித்த இவரது சேவை நாட்டு மக்களின் நம்பிக்கைக்கு உரியதாக உள்ளது. இந்திய இராணுவத்தின் சிக்னல்ஸ் பிரிவில் அதிகாரியாக பணியாற்றும் கர்னல் சோபியா குரேஷி ஒரு வலுவான இராணுவ பின்னணியை கொண்டவர். ஐக்கிய நாடுகள் அமைதி படையணிக்கு தலைமையேற்ற முதல் இந்திய பெண் அதிகாரி என்ற பெருமையை பெற்றுள்ளார். இஸ்லாமில் புனேவில் நடைபெற்ற பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் இந்தியா சார்பாக இராணுவ குழுவை வழிநடத்திய முதல் பெண் என்ற மைல்கல்லையும் பதிவு செய்துள்ளார். குஜராத் மாநிலம் வதோதராவில் பிறந்த சோபியா குரேஷி ஒரு இராணுவ குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது தாத்தா இந்திய இராணுவத்தில் பணியாற்றியவர். பயோகெமிஸ்ட்ரியில் முதுகலை பெற்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அதிகாரிகள் பயிற்சி அகாடமி மூலம் இந்திய இராணுவத்தில் சேர்ந்தார். தன்னுடைய திறமை மற்றும் விடாமுயற்சியால் தொடர்ந்து பதவி உயர்வுகளை பெற்றுள்ளார். பெண்களுக்கு அடிப்படை உரிமைகள் கூட மறுக்கப்படும் சில நாடுகளின் மத்தியில் இந்தியா ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் கூட மிக முக்கியமான இராணுவ பொறுப்பை பெண்களுக்கு ஒப்படைத்திருக்கிறது என்பது உலக நாடுகளின் கவனத்தை வெகுவாக ஈர்த்துள்ளது. மேலும் இதேபோல் செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் பதிவிடப்பட்டுள்ள வீடியோக்களை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.